ரொம்ப அழகா பவுல் அதை விளக்கி எழுதியிருக்கிறார். வாசிங்க, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் வாசிங்க. இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன், நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில் பிரகாசித்தார். புரியுதா? அந்த வசனம் என்ன சொல்லுது? இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளி. இயேசு கிறிஸ்துவின் முகத்துல ஒரு பிரகாசம் இருந்துச்சுன்னு பார்த்தோம்ல, சூரியனை போல பிரகாசித்ததுன்னு பார்க்கணும்ல. அது என்னவா? பிதாவாகிய தேவன் மகிமையின் அறிவு, அது சொல்றாரு, மகிமையின் அறிவாகிய ஒளியை, அந்த பிரகாசத்துக்கு பேரு மகிமையின் அறிவா. மகிமையின் அறிவாகிய ஒளி பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரா? இயேசு கிறிஸ்துவின் முகத்துல வீச பண்றாரா. அந்த பிரகாசம் எங்கள் இருதயத்தில் தோன்றும் பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலும் பிரகாசித்தார். இது புரியுதா? பிதாவாகிய தேவன் என்ன பண்றாரா? மகிமையின் அறிவாகிய ஒளிய இயேசுவின் முகத்துல வீச பண்றாராம். அந்த வீச பண்ற ஒளிய எங்க இருதயத்திலும் வீச பண்ணி எங்களையும் பிரகாசிக்க பண்ணுகிறார். அதைத்தான் அவர் முகத்தில் உள்ள ஒளி மோசேயின் மேல் பிரகாசித்தது. அதை ஆரோன் பார்த்தார், இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள். அப்ப இதுல எங்க ஒரு மிக முக்கியமான விஷயம், நானும் அந்த பிரகாசத்துக்குள்ள வரணும், நானும் அதே போல தேவனுடைய முகத்துல உள்ள பிரகாசம் எனக்கு தெரியணும்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பிரகாசம் நம்ம மேலேயும் வீசறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஆனா அதுக்கு என்ன செய்யணுமா? அவருடைய மகிமையின் அறிவாகிய ஒளி நம் இருதயத்துல வரணும். மகிமையின் அறிவாகிய ஒளினா என்ன? அதான் இந்த கேள்வியை தான் நான் அவரை கேட்டேன். இந்த மகிமையின் அறிவாகிய ஒளி என் முகத்துல வந்துச்சுன்னா இயேசுவின் முகத்துல வீசுற அதே பிரகாசம் என் முகத்திலும் வீசும். அதை பிதாவாகிய தேவன் எனக்கு கொடுத்துட்டாராம், எங்க இருதயத்துல கொடுத்துட்டாரு. அது வெளியே வசனம் சொல்றதுல, இருதயத்தை நிறைவினால் வாய் பேசுன்னு இருக்குல்ல. அப்ப எது வெளிப்படும்? உள்ள என்ன இருக்கோ அது வெளியே வெளிப்படும். அப்ப மகிமையின் அறிவாகிய ஒளி எனக்குள்ள வந்துடுச்சுன்னா என் முகமும் பிரகாசிக்கும்னு அர்த்தம். இயேசுவை எப்படி பிரகாசிச்சாரோ, அவர் முகத்துல உள்ளது எப்படி மோசேக்கு பிரகாசிச்சதோ அதே மாதிரி என் முகத்திலையும் பிரகாசிக்கும். அப்ப மகிமையின் அறிவாகிய ஒளினா என்னன்னா, அதுக்கு தான் அந்த முதல் பார்ட்டை படிக்கணும். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். அப்ப இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவனா என்ன? ஏற்கனவே இருட்டா இருந்துச்சு, இப்ப ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? வெளிச்சத்தை பிரகாசிக்க பொண்ணும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நல்லா கவனிங்க. இருள் அப்படிங்கிறது வந்து வெளிச்சம்னு ஒன்று வந்த பிறகுதான் இருள்னு ஒன்று தெரியும். வெளிச்சம்னு ஒன்று வந்தாதான் இது இருள்னு தெரியும். வெளிச்சம்னு ஒண்ணே இல்லைன்னு வச்சுக்கோங்க. வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு கர்த்தர் சொன்னார், சரியா? வெளிச்சம் உண்டாகவே இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு பேர் என்ன? அவ்வளவுதான். அதான் நார்மல். அது நார்மலா இருந்துச்சு, அவ்வளவுதான். இந்த வெளிச்சம் ஒன்று வந்தோன்னா இது வெளிச்சம், அப்பனா இது இதுக்கு பேர் இருள்.
இந்த இருள்ல இருந்து வெளிச்சத்தை கொண்டாந்துருக்கிறாரு. வெளிச்சம் உண்டாக்க கடவுது, இதான் உண்டாக்கப்பட்டது. இது நார்மலா இருந்துச்சு. இந்த வெளிச்சத்தை வந்த உடனே எல்லா ஜனங்களும் வெளிச்சத்தை கண்டார்கள். இப்ப இயேசு இஸ்ரவேலுக்குள்ள வந்த உடனே இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். அது வரைக்கும் ஜனங்களுக்கு வெளிச்சம்னா என்னன்னே தெரியாது. ஆனா நார்மலா வாழ்ந்துட்டு இருக்காங்க, நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இருள் அப்படிங்கிறதுக்குள்ள இருக்கிறாங்கன்றதே அவங்களுக்கு தெரியல. இதுதான் நார்மல். அதான் பவுல் எழுதுவார், அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு, நியாயப்பிரமாணம் என்று ஒன்று வராதிருந்தால் எனக்கு பாவம் என்னன்னே தெரியாது இருந்திருக்கும். ஏன் நான் வெறும் பாவத்திலே இருக்கேன், அது பாவனே எனக்கு தெரியாது. எப்ப எனக்கு அது பாவம் தெரியுது? நியாயப்பிரமாணம் ஒன்று கொடுத்து, எப்பா இது இதெல்லாம் பாவம்னு சொன்ன பிறகுதான், ஓ இது பைபிள் படி பாவமா, எனக்கு தெரியாதே. அந்த காலத்துல என்ன பண்றான்? கொலை பண்றான். கொலை பண்ணா என்ன என்ன தப்பு இருக்குதுன்னு காயின் கேட்கறான். நான் காவலாளியோ அப்படிங்கிறான். அவன் எது பண்ணாலும் அவன் மனசாட்சியில என்ன செய்யல, இது தப்புனே அவனுக்கு தெரியல. அப்ப அவனுக்கு தப்புன்னு தெரிய பண்ணணும்னா அவனுக்கு என்ன தெரியணும்? முதல்ல எது தப்புன்னு தெரியணும். முதல்ல அவனுக்கு தப்பு எதுன்னு தெரிய பண்ணுங்கன்ற. தப்பு எதுன்னு தெரிய பண்ணணும்னா நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லி கொடுக்கணும். இவங்க எல்லாம் கெட்டதுல இருக்காங்க. நல்லது வரும் பொழுது, ஓ இதுதான் நல்லதோ. அப்ப இது வரைக்கும் நம்ம எதுல இருந்திருக்கிறோம்? கெட்டதுல இருந்திருக்கோம். இஸ்ரவேல் ஜனங்கள் நியாயப்பிரமாணம் என்கிற இருள்ல இருக்கும் பொழுது திடீர்னு இயேசு உள்ளே நுழைகிறார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இப்போ இருளிலிருந்து இயேசு கிறிஸ்து பிறக்கிறார், இஸ்ரவேலுக்குள்ள பிறக்கிறாரு. இருளிலிருந்து வெளிச்சத்தை உண்டாக்கின தேவன், பிரகாசிக்க பண்ணின தேவன். அதே தேவன் தான் என்ன சொல்றாராம், நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு வெளிச்சத்தை வச்சிருக்கிறாராம். நான் இருளுக்குள்ளே இருந்தேன், அவரை அறிகிற அறிவின் ஒளி எனக்குள்ளே வந்தது. அவரை புரிஞ்சுக்கிற ஒளி எனக்குள்ள வந்துச்சு. அது அந்த ஒளி வர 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 எங்கள் மூலமாக அந்த பிரகாசம் வருது. எங்களை சுத்தி இருக்கிறவர்களுக்கு நடுவுல நான் எப்படி மோசே பிரகாசிக்கிறானோ அதே போல ஆவிக்குரிய வாழ்க்கையில் பிரகாசிக்க பண்ணுகிறார். டிஃபரன்ஸ் காட்டுறார் உங்க மூலயமா என் மூலயமா. அந்த தேவனை அறிகிற அறிவு, சுவிசேஷ ஒளி, கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிற பரிசுத்த வாழ்க்கை, உங்களுக்கு எனக்கு கொடுக்கக்கூடிய மகிமையின் காரியங்கள் எல்லாம் உள்ளே வர வர மற்றவங்களுக்கு நமக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை உண்டாக்குகிறார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்கள், இப்போ உங்க முகத்துல இருக்க அவனுக்கு முகத்துல பிரகாசம் தெரியுது இல்ல, இங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களை வச்சு கர்த்தர் காட்டுவார் எல்லாருக்கும், இவன் தான் spiritual பர்சன், பார்த்துக்கோங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டினா இதுதான், ஒரு நல்ல ஊழியக்காரன்னா இதுதான், ஒரு நல்ல ஆவிக்குரிய மனைவினா இதுதான், ஒரு நல்ல ஆவிக்குரிய தாய்னா இதுதான், ஒரு நல்ல ஆவிக்குரிய பிள்ளைனா இதுதான். உங்களுக்குள்ள அந்த மகிமையின் ஒளி வந்த உடனே உங்களை சுத்தி இருக்கிறவங்க, திருப்பி சொல்றேன், பாவிகள் இல்ல, பாவிகள் இல்ல, ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரரும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். சபைக்குள்ளேயே ஆவிக்குரியவர்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு டிஃபரன்ஸை உண்டாக்குவாரு. இதுதான் சரின்னு நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறேன்ல ஸ்பிரிச்சுவாலிட்டியில, இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளேயே சொல்லுவாரு, நீ இருக்கிறது நிறைய நிறைய மிஸ்டேக் இருக்கு, அந்த பாரு அவனை பாரு, இதுதான் சரியான வாழ்க்கை. அதை உங்களை கொண்டும் என்னை கொண்டும் கர்த்தர் தெரிய பண்ணுவார். அப்புறம் உங்களை பார்க்கிறவங்க சொல்லுவாங்க, அப்ப இதுதான் சரியாங்க, இந்த வசனம் தான், இந்த வசனத்துக்கு இதுதான் விளக்கமா, இது நாள் வரைக்கும் நாங்க இதைத்தான் விளக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஓ, அப்ப இதுதான் விளக்கமா? அந்த விளக்கத்தை உன் மூலமாய் கொண்டு வராருல்ல, அதுதான் மகிமையின் ஒளி உங்கள் மூலமாக பிரகாசிப்பது. இது எங்க இருக்கு? இயேசுவின் முகத்துல இருக்கு. இதை நீங்க பெறணும்னா என்ன செய்யணும்? எவ்வளோ எவ்வளோ தேவனோடு கூட நீங்கள் நெருங்குகிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளோ வேதத்தை வாசிக்கிறீர்களோ, எவ்வளவுக்கு எவ்வளோ கர்த்தரோடு கூட சஞ்சரிக்க தொடங்குறீர்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தருடைய ஒளி உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொன்றத்திலையும் உங்களை வச்சு எல்லாருக்கும் டிஃபரன்ஸ் காட்டுவார். இதுதான் வெளிச்சம் பாருங்க, ஒருத்தன் இப்படிதான் இருக்கணும், ஒரு ஊழியக்காரனா இப்படிதான் இருக்கணும். ஒரு எவாஞ்சலிஸ்ட் பில்லி கிரகாம் ஐயாவை நம்ம ஒரு எக்ஸாம்பிளா எடுக்கிறோம். ஒரு எக்ஸாம்பிள்னு ஒன்று வருது இல்ல, அந்த எக்ஸாம்பிளாக உங்களை மாத்துவார். சுத்தி இருக்கிறவங்களுக்கு நடுவுல எக்ஸாம்பிளா உங்களை மாத்தி வெளிச்சமா மாத்திடுவார். அப்போ உங்களை பார்க்கிறவங்களாம் சொல்லுவாங்க, எப்படி இது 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 வரைக்கும் நாங்க இப்படி கேட்கலையே, இது வரைக்கும் நாங்க இப்படி பார்க்கலையே, இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல நாங்க பார்க்கலையே, எப்படி அப்படின்னா இதாண்டா கரெக்ட், இது வரைக்கும் இருந்தது தப்பு. ரெண்டாயிரம் வருஷமா நியாயப்பிரமாணம் இருந்துச்சு, சரி சரி சரின்னு வாழ்ந்துட்டே இருக்கான். திடீர்னு இயேசு உள்ள நுழைகிறார். உள்ளே நுழைஞ்சு சொல்றாரு, நியாயப்பிரமாணம் நீங்க சொல்றதே இருள், உண்மையான பிரமாணம் இதுதான் காட்டுறார் வெளிச்சம். அது பிதாவின் முகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் வழியாக வெளியே வருது. அதே மாதிரி தான் பிதாவின் முகத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் முகத்திலிருந்து நம்ம இருதயத்தின் வழியாக அது வெளியே வரும். அப்போ ஒரு கூட்டம் புரிஞ்சுக்க தொடங்கும், இதுதான் கரெக்டோ, இப்படித்தான் வேதத்தை வாசிக்கணுமோ, இப்படித்தான் வந்து ஆவிக்குரிய வாழ்க்கை வாழணுமோ, இதுதான் பிரேயர் பண்ற மெத்தடோ. அந்த காரியத்தை உங்க மூலம் பாருங்க. ஒரு அத்தாரிட்டி இருக்கு. யாருக்கு? இயேசு இயேசுகிட்ட ஒரு அத்தாரிட்டி இருக்கு. வானத்திலிருந்து அக்கினி இறக்கி பட்சிக்கிற அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கு? இயேசுகிட்ட இருக்கு. இப்ப எலியா வானத்துல அக்கினி இறக்கி அந்த இடத்துல காரியங்கள் செய்யறாரு. இப்போ இயேசுகிட்ட கேட்குறாங்க, வானத்திலிருந்து நீங்களும் அக்கினி என்ன செஞ்சிருங்க, இறக்கிடுங்க. இப்போ இயேசு கேட்கிறாரு, நீங்கள் என்ன ஆவி உடையவர் என்று அறியீர்களா? ஏன் அப்ப எலியா இறக்குனானே, எலிசா வந்து அந்த பிள்ளைகளெல்லாம் கரடி வந்து கொன்னு போட்டுச்சே, இந்த இடத்துல அப்படி பண்ணி கொன்னு போட்டாங்களே, அப்படி கொன்னு போட்டா. ஏப்பா, கொன்னு போடுறதுங்கிறது பிரமாணம், கொன்னு போடுறதுங்கிறது சரியா அல்ல, அது பிரமாணத்தின்படி சரி. ஆனா உண்மை என்ன தெரியுமா? மன்னித்தல், அவனையும் மன்னித்து மீட்கிறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். அதுதான் பிதாவினுடைய சித்தம்.
அக்கினி இறக்கி கொண்டு போறதுங்கிறது வேற வழி இல்லாத பிரமாணத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டது. ஆனா நிஜம் அது அல்ல. அத்தனை பேர் ரெண்டு மனைவி மூணு மனைவி கல்யாணம் பண்ணிட்டான். அவன் சொல்றான், மோசே சொல்லி இருக்கிறாருப்பா, இதான்ப்பா எங்களுக்கு மோசே சொல்லி கொடுத்தது, நாங்க ஒன்றும் வெளியிருந்து பண்ணல, எங்கள் மோசே வந்து எங்களுக்கு இப்படி பண்ணலாம் என்று சொல்லி இருக்கிறார். உடனே இயேசு சொல்றாரு, அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு தெரியுமா? உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தமே மோசே அப்படி சொன்னான், ஆதி முதல் கொண்டு அப்படி இல்லை. அப்ப ஆதி முதல் கொண்டு எப்படி இருக்கணும்? ஒரே புருஷனுக்கு ஒப்பறக்கிட்ட கற்புள்ள கன்னிகை, அதுதான் ஆதி முதல் கொண்டு இருக்கிறது. அதை காட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். எல்லா ஆவிக்குரியவர்கள் செய்கிறதும் சரியல்ல. ஆவிக்குரிய விஷயத்திலே எது சரியோ அதை உன்னை கொண்டு செய்வதற்கு தான் கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். பல நேரத்தில் நான் நினைப்பேன், அந்த இடத்துல ஒரு பத்து சர்ச்சு இருக்கு, எதுக்கு பதினோராவதா இன்னொரு சர்ச்சு அங்க வருது அப்படின்னும் போது சில நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு சபை அப்படின்னா ஒரு ரொட்டீன்குள்ள போயிடுவாங்க. சபைனா இப்படிதாங்க இருக்கணும், சபைனா இதான் ப்ரொசீஜர், இப்படிதான் சபை. ஆண்டவர் சொல்றாரு, இப்படித்தான் சபை இருக்கணும்னு யார் சொன்னது? பவுல் பைபிள்ல எழுதி கொடுத்த சபைக்கும் இப்ப இருக்கிற சபைகளுக்கும் எந்த அளவுக்கு ஒத்துமை இருக்குது? அந்த மாடல் இருக்கு. சர்ச் பைபிள்ல உள்ள சபையும் இன்னைக்கு உலகத்துல உள்ளதும் ஒரே மாதிரி இருக்குதான்னு கேட்டீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் இல்ல. இப்ப கர்த்தர் என்ன பண்றாரு, ஒரு ஒரு சபையா கொண்டு வர்றாரு. எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா அந்த ப்ரொசீஜருக்குள்ள போயிடுறாங்க, ப்ரொசீஜருக்குள்ள போயிடுறாங்க, ப்ரொசீஜருக்குள்ள போயிடுறாங்க. இப்ப கர்த்தர் பாக்குறாரு, ஒருத்தனை எழுப்புறாரு, ஒரு சர்ச்சை கொண்டாடுறாரு. இந்த எந்த ப்ரொசீஜருக்குள்ளேயும் அது வராது, பைபிள் ப்ரொசீஜர்ல இருக்கும். அந்த சர்ச்சு பைபிள் ப்ரொசீஜர்ல இருக்கும். அப்படியே அது பைபிள் ப்ரொசீஜர்ல வரும்போது அத்தனை பேரும் கேட்பான், ஏப்பா நீ மட்டும் ஏன் இப்படி பண்ற? இப்படி தாண்டா பைபிள் இருக்கு. அப்ப அத்தனை பேரும் கேட்பாங்க, ஓ இதுதான் பைபிள்ல உள்ளதா? அந்த ஒளியை இந்த இருளுக்கு நடுவிலிருந்து கொண்டு வருவதற்கு தான் கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். நீங்கள் நானும் என்ன பண்ணிடுறோம் தெரியுமா? எல்லாரும் தானே பண்றாங்க, நம்ம மட்டும் என்ன டிஃபரெண்டா, நம்ம மட்டும் ஏன் வித்தியாசமா, ஊரோட ஒத்து அப்படியே போயிடலாமே. எல்லா தீர்க்கதரிசிகளும் யேசபேலுடைய பந்தியில போய் உட்காந்தாச்சு, கொஞ்சம் பேர் ஓடி ஒளிஞ்சாச்சு, குகைக்குள்ள போயாச்சு, எல்லாரும் ஓகேச்சு. இப்போ எலியா மட்டும் ஆண்டவர் சொல்றாரு, நீ எழும்பு, அக்கினி இறக்குற பிரகாசத்தை. கர்த்தர் உனக்கு சொல்றாரு, அவருடைய மகிமையின் ஒளி எனக்குள் வீசுகிறது, அது என் முகத்தில் பிரகாசிக்கும். ஒரு நாள் இந்த இதை கண்டு ஜனங்கள் இதை கண்டு ஜனங்கள் பயப்படுவார்கள். அதுதான் அந்த பிரகாசத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. நிறைய நேரத்துல நம்ம தான் பயப்படுறோம், நம்ம தனியா பேசுறோம், எலியா தனியா இருந்தா அப்படி ஆயிருமோ, அப்படி பண்ண கிடையவே கிடையாது. உன் முகத்தில் இருக்கிற பிரகாசத்திற்கு கர்த்தர் ஒரு வல்லமையை வச்சிருக்கிறாரு. அது வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருக்கிறது. சூரியனை பார்த்து ஜனங்க தான் பயப்படணுமே ஒழிய ஒரு நாளும் சூரியன் ஜனங்களை பார்த்து பயப்படாது.
கத்திரி வெயில் வருதுன்னா ஜனங்களுக்கு தான் பயம். ஓடி ஒளியறான், அங்க ஒளியறான், இங்க ஒளியறான், தண்ணி குடிக்கிறான், வீட்டை விட்டு வர மாட்டேங்கிறான். பெரிய பெரிய கவர்மெண்டே சொல்றான் மத்தியானத்துல வெளியே வராதீங்கன்றான். ஏன்? வெயிலுங்க. அந்த ஒளி எனக்குள்ள இருந்தா எனக்கும் அந்த தைரியம் தான் இருக்கும். என் மேல் இருக்கிற பிரகாசத்திற்கு அப்படி ஒரு வல்லமை உண்டு. இன்னைக்கு நீங்களும் நானும் எதை பண்ணிட்டு இருக்கிறோம்? சின்ன சின்ன விஷயத்துக்கு சூரியனை பார்த்து ஜனங்க பயப்படுறதுக்கு பதிலா நாம பயந்துட்டு இருக்கிறோம். சூரியன் பயப்படுது, அது போய் மேகத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்குது. எதுக்குங்க வம்பு? கீழே இருக்கிற பத்து பேரும் என்னை நோக்கி பார்க்கறாங்க, எதுக்கு வம்பு? என்னை திட்ட போறாங்க, யூடியூப்ல போட்டு திட்டுவான், இல்லைன்னா நாலு பேர் தப்பா பேசுவான், இல்ல கேவலமா பேசுவான், சொல்லிட்டு போட்டோம். ஏசுநாதரை பேசாததே உங்களை பேச போறாங்க, ஏசுநாதரை பேசாதே நம்மளை பேச போறானுங்க, பேசிட்டு போட்டோம். பவுல அடிக்கிற மாதிரியா நம்மளை அடிக்க போறோம், ஒன்று குறைய நாற்பது அடிக்க போறான், இருந்துட்டு போட்டோம், என்ன வேணா நடந்துட்டு போட்டோம். ஆனால் எனக்குள் ஒரு பிரகாசம் இருக்கு, அது ஒரு பயத்தை உண்டாக்கும். எலியாவின் மேல் ஆகாப்புக்கு ஒரு பயத்தை உண்டாக்கினது. யோவான் ஸ்நானகனை கண்டு ஏரோது பயந்திருந்தான். இயேசு கிறிஸ்துவை கண்டு பரிசேயரும் சதுசேயரும் பயந்திருந்தார்கள். அப்போஸ்தலரை கண்டு ஜனங்கள் பயந்திருந்து கிட்டி சேர பயந்தார்கள் இருக்க, அதுதான் பிரகாசமான ஒளி. அதைத்தான் மோசே மேல பார்க்கிறான். அந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படிங்கிற வாஞ்சை உங்களுக்கு எனக்கும் வரணும்.